கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் சார் குருஜி, இந்த கன்னிராசின்னா நீங்கள் சிரிப்பீங்கிறது எல்லாருக்கும் தெரியும். எதுக்கு இப்போ கன்னிராசினா சிரிக்கிறீங்க? நிறைய பேர் கேட்குறேன். நான் சொல்லுவேன், சார் நீங்கள்லாம் கன்னிராசிங்கிறது கடவுளுக்கும் உங்களுக்கும் எனக்கும் மட்டும்தான் தெரியும். ஆனால் நிறைய பேர் நீங்கள் ரொம்ப ரொமான்டிக்கான ஆளுன்னு நினச்சிட்டு உங்களுக்கு ஒரு பேர் வச்சுருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், நானும் பிரம்மச்சாரியாக தான் சார் இருக்கேன் சார் அப்படிங்கிறது அதை நினச்சி சிரிப்பேன், பேர் இப்படி வச்சு விட்டாங்களேன்னு. அப்போ கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இந்த குரு பகவான் என்ன பலன்களை தருகிறார்? பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும்னு எந்த மே மாதம் சொன்னமோ இல்லையோ, அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் வேலை ஊசல் தான் சார் ஆடிட்டு இருக்கு. எப்போ வேலை போகும்னு தெரியல. இவனே வேலையை விட்டு அனுப்புவானா, இல்லை நானாக வேலையை விட்டு போவானா, அதான் சார் பெரிய கொஸ்டின் மார்க்காக இருக்குது போன்ற விஷயங்கள்லாம். அப்போது குரு பகவான் இந்த கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே 11ஆம் இடத்துக்கு வந்தோடனே உங்களுக்கு ரிலீவிங் ஆயிடுச்சு. என்ன ரிலீவிங்கு? அப்பாடா நிம்மதிடா, இனிமே நமக்கு வேலை போகாது. எப்படி? இனிமே நமக்கு வேலை போகாது. 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் லாபங்களை தருகின்ற குரு பகவானாக இருக்கிறார். 4 ஏழுக்குடையவன் அவன் 4ஆம் இடத்திலிருந்து 11ஆம் இடத்திலிருந்து லாபத்தை தருகிறான். அப்போ மனைவியால் கிடைக்கின்ற ஆதாயங்கள் எல்லாம், மனைவியால் என்ன சார் ஆதாயம் கிடைக்க போகுது? நம்ம தான் சார் மனைவிக்கு ஆதாயம் தரணும் அப்படின்னு அர்த்தம் கிடையாது. சில நேரங்களில் அந்த அதிசயங்கள்லாம் நடக்கும். நான் அடிக்கடி சொல்வேன், நம்ம மாமனாரோட தம்பி இருக்கார்ல, சின்ன மாமனார், அவருக்கு குழந்தை குட்டி எதுவும் கிடையாது. அவர் திடீர்னு நம்ம சொத்தெல்லாம் நம்ம மாமனார் பேரில் எழுதி வைக்க, நம்ம மாமனார் நம்ம அவங்க ஒய்ஃப், அவங்க நம்ம ஒய்ஃபு அவங்க பொண்ணு பேரில் எழுதி வைக்க, அது உங்கள் கைக்கு வந்துச்சு. இப்படி கூட சொத்து வரலாம். மனைவியால் கிடைக்கின்ற ஆதாயங்கள் பல நேரங்களில் உங்களுக்கு வேலை இல்லாதப்போ மனைவி தான் உங்களை காப்பாற்றிருப்பாங்க. மனைவி தரும் ஆதாயம் இதெல்லாம் ஏற்படும். கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த குரு பகவானுடைய அனுகிரகத்தாலே 4 7 கூட நிறைய பேர் கல்யாணம் ஆகாதவங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆக போகுது. ஃபாரின் போகாதவங்களாம் ஃபாரின் போக போகிறீங்க. நான் இது நிறையா ராசிகளுக்கு சொல்கிறேன் சார், ஃபாரின் போக போகிறீங்க, ஃபாரின் போக போகிறீங்க, ஃபாரின் போக போகிறீங்க. இந்தியாவில் இனிமேல் இந்தியர்களை நோக்கி இப்போ ஜோகோ ஆப் வேறு அரட்டை வேறு அனௌன்ஸ் பண்ணிட்டான். இந்தியர்களை நோக்கி அத்தனை பேர் இங்கே வராங்க. என்ன ஆனால் ரஷ்யா கூப்பிடுறாங்க, வல்லரசு நாடுகள்லாம் நாங்கள் தரோம் உங்களுக்கு லேக்ஸில் சம்பளம் தரோம், எல்லாம் இங்கே வாங்க. இந்தியர் மூளைகளுக்கு இன்றைக்கி அவ்வளோ டிமாண்டு. காரணம் 4 7 கூடிய குரு பகவான் 11ஆம் இடத்துல உச்சம் வரும்போது கிடைச்சா ஓடி போயிருங்கன்றேன். எங்கேயாவது வாய்ப்பு கிடைச்சா ஃபாரின் போயிடுங்க கன்னிராசிக்காரர்களுக்கு. ஏனென்றால் மீண்டும் இதே குரு பகவான் நவம்பர் 14க்கு அப்புறம் இந்த ஆள் கூச்சப்படாமல் 10ஆம் இடத்துக்கு வந்துடுவான். 10ஆம் இடத்துக்கு வந்தால் பதவி பறி போயிடும். பத்திலே குரு வந்தால் பதவி பறி போகும். இப்போ பிடுங்கலைன்னா அப்புறம் அவ்வளோதான். ஆனால் நிச்சயமாக இது நடந்தே தீரும் என்பதால் 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த குரு பகவானுடைய அனுகிரகத்தாலே உங்களுக்கு நல்ல நேரம் வரும்போதே பழச்சிக்கோங்க. நல்ல நண்பர்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க. நண்பர்களே, நிறைய பேர் என்ன எங்கே தப்பு பண்ணுறோம் தெரியுமா? நாம் தப்பு செய்கிறதே எங்கே அப்படின்னா, நமக்குரிய நண்பர்களோட மட்டுமே பேசிக்கிட்டு மட்டுமே பழகிட்டு இருக்கோம்.